புங்குடுதீவு 4ஆம் வட்டாரம் இருப்பட்டியை பிறப்பிடமாகவும் கரம்பன் ஊர்காவற்துறையை வதிவிடமாகவும் பிரான்ஸ் பாரிஸை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை அரியரட்னம் அவர்கள் 4/3/2025 செவ்வாய்க்கிழமை அன்று பிரான்சில் காலமானார். அன்னார் புங்குடுதீவு 4ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த கனகசபை நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், கரம்பொன் கிழக்கு ஊர்காவற்துறையைச் சேர்ந்த சபாரத்னம் நாகம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், காலம் சென்ற சத்தியவதி அவர்களின் அன்பு கணவரும், பிரான்சைச் சேர்ந்த உமாசங்கர், உதயசங்கர், உதயகௌரி ஆகியோரின் அன்பு தந்தையும், பிரான்சைச் சேர்ந்த வனஜா, அனியஸ் ஆகியோரின் அன்பு மாமனாரும், எவன் நாதன் ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், காலம் சென்றவர்களான செல்வரட்னம், குணரத்னம், சபாரத்னம், புஷ்பராணி மற்றும் பூங்கோதை ஆகியோரின் அன்பு சகோதரரும், நடராசா அவர்களின் ஒன்றுவிட்ட சகோதரரும், அன்னபூரணி, காலம் சென்றவர்களான கனகவதி, நாகேஸ்வரன் மற்றும் பன்னீர்செல்வம், காலம் சென்றவர்களான தனபாலசிங்கம், பரமநாதன், ஆனந்த பவான் மற்றும் கமலாதேவி, பரஞ்சோதி, கருணாதேவி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.